எனக்கு ரொம்ப பிடிச்சது தானியேல். தானியேல் வந்து சிங்க கெபிக்குள்ள போடுறாரு பாருங்க. சிங்க கெபிக்குள்ள போடுறாங்க. போட்ட உடனே இப்ப வந்து அடுத்த நாள் காலையில ராஜா வர்றாரு. ராஜா வந்து தானியேலே தானியேலே அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்பு வைக்கிறதுக்கு வல்லவரா இருந்தாரா அப்படின்னு கேட்கிறாரு. உள்ள நம்மளா இருந்தா என்ன பண்ணிடுவோம்? சைன் போட்டது யாரு? சைன் போட்டது ராஜா. ராஜாவுடைய சைன்னால தான் இவர் எங்க போயிருக்காரு? சிங்க கபிக்குள்ள போயிருக்கிறாரு. ஆ ஆ வந்துட்டீங்களா? ஒருவேளை மரியாதையை பேசணும்னா வந்துட்டீங்களா? சரி விடுங்க, வெளியே வந்துட்டு என்ன உள்ள போடணும்னு நினைச்சீங்க, ஏசப்பா என்ன காப்பாத்திட்டாரு. ஆனா தானியேல் உள்ள இருந்து ஒரு ஒரு சத்தம் வருது, ராஜாவே நீர் என்றும் வாழ்க, ராஜாவே நீர் என்றும். சரி, எவ்வளவு ஒரு அழகான வார்த்தை பாருங்களேன். உடனே அந்த என்னன்னா அந்த இடத்துல அவனுக்கு இருந்த ஞானத்தை பாருங்க. என்னன்னா நம்மளை தூக்கி சிங்க கபியில போயிட்டு போட்டாங்க, நம்மளை செத்து போயிட்டோம்னு ராஜா நம்மளை விடாம அவர் வந்து பார்த்திருக்கிறாரே, நம்ம உயிரோடு இருக்கிறோமான்னு கேட்கிறாரே அப்படின்னா அவருக்கு நம்ம மேல எவ்வளவு பாசம். அந்த நேரத்துல அவனுக்கு அந்த ஞானம் வருது பாருங்க. ராஜாவே நீர் என்றும் வாழ்க அப்படின்னு சொன்ன உடனே இப்ப ராஜா அந்த மனுஷனை பதவி உயர்வு கொடுத்து, உன் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வேலைக்கு இருந்தா சேர்த்து கொடுப்பா, உன்னிதான்டா இனி வேலைக்கு யாராவது இருக்கணும்னா ஒன்ன வச்சு எடுத்துடுறேன். அவனுக்கு அந்த பதவி உயர்வு வருது. அப்போ ராஜாவினிடத்துல எப்படி பேசணும்ன்ற அந்த ஞானம் இருந்ததுனால ஆண்டவர் அவனை கிருபையாய் கர்த்தர் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவரிடத்துல கேட்கலாமா எல்லாருமே, ஆண்டவரே எனக்கு ஞானமுள்ள ஒரு இதயம் எதுக்கு அப்படின்னு சொன்னா எனக்கு அந்தந்த டைமுக்கு எப்படி பேசணும்ன்றது, சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை. இந்த வார்த்தை எல்லாரும் யூஸ் பண்ணுங்க, சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை. சொல்லுங்க பார்க்கலாம், சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை. ஆமென். அப்படியே தொண்டை வரைக்கும் வரும். ஆனா என்ன பண்ணணும்னா சில வார்த்தையை நம்ம என்ன பண்ணணும், ஏண்டா அப்படின்னு கேட்கறது வரைக்கும் வரும். ஆனா நீங்க முழுங்கி ஏங்க ஏங்க அப்படின்னு கேட்கணும். ஆமென். சில நேரத்துல மாம்சம் உங்களுக்குள்ள அப்படிதான் அந்த பிரச்சனை வரும்போது ஏ அப்படின்னு கேட்க வரும்போது அப்படியே முழுங்கிட்டு ம் ஆ ஏங்க சொல்லுங்க அப்படின்னு மாதிரி வரணும். இதுதான் என்ன என்னது சமயத்திற்கு கேட்கல. ஆனா ஏன்ன்ற வார்த்தையை விட்டீங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு. சண்டை ஆரம்பிச்சிச்சு, அதுக்கப்புறம் சமாதானத்துக்கு வழியே இல்லை. அதனால என் ஜனங்கள் அறிவில்லாம சங்காரமாயிரவே கூடாது. கையை உயர்த்தி இதே வார்த்தையை சொல்ல போறோம். என்ன வார்த்தை? அந்த வார்த்தை சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை. சொல்லுங்க பார்க்கலாம் எல்லாருமே, சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே என் குடும்பத்துல சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை சொல்ல சொல்ல அந்த கிருபை உங்கள் மேல பெருக.